அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, செய்தனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தர்ட்ட பணியாளராக வேலை செய்யக்கூடிய அந்த நேரத்துல அந்த எஜமானர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து சொன்னாங்களாம், ஒரு ஆட்டை அறுத்து அதுல நல்ல பாகங்கள் எதுவோ அதை கொண்டு வா அப்படின்னாங்களாம். அவங்க போனாங்க, ஒரு ஆட்டை அறுத்தார்கள், நெஞ்சி பகுதியும் நாக்கையும் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் அந்த ஆட்டினுடைய கெட்ட பகுதி எதுங்க, அதை கொண்டு வாங்க அப்படின்னாங்களாம். அதே மாதிரி நெஞ்சு பகுதியும் நாக்கையும் கொண்டு வந்து கொடுத்தார்களாம். அப்ப அந்த எஜமானர் கேட்டாலும், நல்லது இதுதான் கெட்டது இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இது ஆட்டுக்கு மாத்திரமல்ல, எல்லாத்துக்கும் பொதுவானது, மனிதர்களுக்கும் இதுதான். இந்த கல்பும் நாக்கும் சுத்தமா இருந்துச்சு அப்படின்னா எல்லாம் சுத்தமா இருக்கும். இந்த கல்பும் நாக்கும் சீர்கெட்டுருச்சு அப்படின்னா எல்லாம் சீர்கெட்டுரும் அப்படின்னு சொன்னாங்களாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அதனால பெருமக்களே, இந்த கல்பை நாம நம்முடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறணும். அந்த கல்புக்கு சுவையாக அல்லாஹ்வை தந்துவிட வேண்டும். அதே மாதிரி இந்த நாவை தேவையில்லாத காரியங்கள் பேசுவது, தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுவதை விட்டும் தவிர்த்து அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாவாக, அல்லாஹ்வை சுக்குர் செய்யக்கூடிய நாவாக வைத்துக் கொண்டால் இரண்டும் நமக்கு லாபகரமாக அமைந்துவிடும். அப்படி அல்லாஹ்வின் பக்கம் திருப்பக்கூடிய அந்த நாவாக கல்பாக நம்முடைய கல்வையும் நாவையும் ஆக்குவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.